நம்ம அடுத்ததாக மல்லி சாகுபடியில் மல்லி செடி வேர்ப்புழுகை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வேர்ப்புழுகு எப்படி அடிக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நல்லாவே இருக்கும். மல்லி செடி நல்லா துளுப்பு வந்திருக்கும். துளுப்பு வந்ததே பார்த்தீங்கன்னா பாதி செடி வந்து கருகலும், அப்படியே தலை உதிரும். அந்த மாதிரி உதிர்க்குள்ளே நம்ம என்ன பண்ணணும்னா, அது வேர்ப்புழுகு அடிக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பாருங்கள், இந்த செடியில் இந்த மாதிரி இருக்குது. அடுத்த செடி பார்த்தீங்கன்னா இந்த செடி பாருங்கள், பக்கம் இருக்கிற செடியெல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் இந்த செடி பார்த்தீங்கன்னா அப்படியே கருகிட்டு இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறத வந்து நம்ம என்ன பண்ணணும்னா,
வேர் வந்து இந்த மாதிரி நம்ம சனிக்க வச்சு நோண்டும் போது அதில் வந்து புழு அடிச்சிருக்கா இல்லை பூஞ்சை அடிச்சிருக்கான்னு நம்ம செக் பண்ணோம்னா தான் அதுக்கு உண்டான நம்ம சொல்யூஷனும் நம்ம பண்ண முடியும்.
கல் வந்துக்குதா பாரு.
வேர் புழு வேறு, புக பூஞ்சான் வேறு.
பாரு, அது அப்போ வந்து சனி பிடிச்சிருச்சு.
ம்.
இந்த.